அலாம் வலைக்கும் வரமத்துலாஹி வபரகாத்துஹூ புனித ரமலான் மாதத்தில் ஒற்றைப்படை இரவுகள் அல்லாஹுடைய தூதர் சுல்லல்லாஹ் அலையூஸ்லாம் அவர்கள் புனிதமான ரமலான் மாதத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் நடந்து கொள்கின்ற நடைமுறையை அன்னை ஆயிஷா நாயகி ரதி அல்லாஹுவானகா அவர்கள் அறிவித்தார்கள் அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் செல்லம் அவர்கள் ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் லைலத்துல் கதிரை தேடுங்கள் என்று கூறினார்கள் இந்த செய்தி சுவைகுள் புகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று ஏழு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது சாமித் சாமி அனு அவர்கள் அறிவித்தார்கள் லைலத்துல் கதிர் பற்றி எங்களுக்கு அறிவிப்பதற்காக அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் புறப்பட்டு வந்தார்கள் அப்போது இரண்டு நபர்கள் சச்சரவு செய்து கொண்டிருந்தனர் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹ் அலைஹி வஸல்லம் அவர்கள் லைலத்துல் கதிரை உங்களுக்கு அறிவிப்பதற்காக நான் புறப்பட்டு வந்தேன் அப்போது இன்னாரும் இன்னாரும் சச்சரவு செய்து கொண்டிருந்தனர் எனவே அது பற்றிய விளக்கம் நீக்கப்பட்டு விட்டது அது உங்களுக்கு நன்மையாக இருக்கலாம் எனவே அந்த லைலத்துல் கதரை இருபத்தி ஒன்பதாம் இரவிலும் இருபத்தி ஏழாம் இரவிலும் இருபத்தைந்தாம் இரவிலும் தேடுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் அலைய் வசலம் அவர்கள் கூறினார்கள் இந்த செய்தியை சாகிக்குல் பகாரியிலே இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு மூன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த அடிப்படையிலே அல்லாஹுடைய தூதர் சல்லாஹ் அலையூசலம் அவர்கள் புனிதமான ரமணான் மாதத்தினுடைய கடைசி பத்து நாட்கள் வந்துவிட்டால் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹ் வலையூசலம் அவர்கள் தன்னுடைய இல்லற தொடர்பை கொள்வார்கள் இரவை அல்லாஹுவை தொழுது அதற்காக வேண்டி உயிர்ப்பிப்பார்கள் அல்லாஹுவை வணங்குவதற்காக தன் குடும்பத்தினரை எழுப்பி விடுவார்கள் இந்த செய்தியும் சாகிபுல் மகாதிகளே இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு நான்கு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இப்படி ஒரு மகத்துவமான பாக்கியத்தை அல்லாஹுடைய தூதர்சன் அல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் இந்த சமுதாயத்திற்கு கடைக்கு செய்யும் முகமாக எண்ணற்ற வழிகாட்டு முறைகளை தெளிவுபடுத்தி கொடுத்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையில் ரமணானுடைய பிறை இருவதை கடந்து இருபத்தி ஒன்று துவங்கிவிட்டது என்று சொன்னால் இரவு காலங்களெல்லாம் நாம் வணக்கத்தால் அல்லாஹுடைய வழிபாட்டால் நம்முடைய நிலைப்பாடுகளை உயிர்ப்பித்து கொடுக்க வேண்டும் இதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் தெளிவான வழிகாட்டுதலாக சொல்லுகிறது அல்லாஹுடைய தூதர் சலம் அல்லாஹுலேயும் அவர்கள் அந்த புனிதமான இரவை அடைவதென்பது மிகப்பெரிய பேறுகளை நமக்கு பெற்றுக் கொடுக்கும் ஒரு மனிதரால் ஆயிரம் மாதங்கள் வணங்கி வழிபட்டால் என்ன நன்மையோ அதை விட அதிகப்படியான நன்மைகள் கிடைக்கும் குரானிலே அல்லாஹு தாலா ஹைரோ மின் ஆல்பி ஷஹர் என்று குறிப்பிடுகிறான் ஆயிரம் மாதங்களை விட சிறந்தது அந்த இரவு என்று குறிப்பிடுகிறான் அந்த ஓர் இரவிலே ஒருவர் அல்லாஹுவை வணங்கி வழிபட்டு நன்மையான உபரியான காரியங்களை செய்தார் என்று சொன்னார் அவர் ஆயிரம் மாதங்கள் வணங்கி வழிபட்ட நன்மையையும் பெறுகிறார் உலகத்தில் இதற்கு முன்னால் வாழ்ந்த மக்கள் எல்லாம் பன்னூற்று கணக்கான ஆண்டு வாழ்வதற்குண்டான வாழ்வாதாரத்தை பெற்றிருந்தார்கள் ஆயுளை பெற்றிருந்தார்கள் குறைவான ஆயுளை பெற்று கொண்ட நம்முடைய சமுதாயத்திற்கென்று அல்லாஹக்கு சுபகான தாலா மிகப்பெரிய பாக்கியமாக ஒரு இரவை தந்து அந்த ஓர் இரவை ஒரு மனிதர் வாழ்க்கையில் எத்தனை முறை அடைகிறாரோ அந்த காலகட்டங்களில் முழுவதுமாக வணக்க வழிபாடுகளில் திரைத்து பல்லாயிரக்கணக்கான மாதங்கள் நின்று வணங்கி வழிபட்ட அந்த நன்மையை பெறுவதற்கு இஸ்லாம் வழிகாட்டி தந்திருக்கிறது எல்லாம் வல்ல அல்லாஹுத்தாலா புனிதமான ரவணான் மாதத்தில் ஒற்றைப்படை இரவுகளில் அதிகம் அதிகம் நின்று வணங்கி வழிபட்டு புனிதமான லைலத்தில் கதிர் என்கின்ற அந்த பாக்கியத்தை அடையக்கூடிய நல்லூர்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி தந்தல் முறிவானாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துலாஹி வரகாத்தூ